பல வெற்றிகளை கண்டிருப்போம், பல்வேறுபட்ட தோல்விகளை கண்டிருப்போம். இன்னும் ஒரு புதிய ஆண்டுக்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்க இருக்கிறோம். இது என்னென்று நீங்கள் யோசிச்சிருக்கக்கூடாது, என்னத்தை வச்சு பக்கத்தில் வச்சிருக்கீங்களு. இந்த வருஷத்தின் கட்டசி நான் காசு கொடுத்து வாங்குகிற கேமரா. கடுகு சிறுசு காரம் பெருசுண்டு வாங்கலல்லோ, பார்க்கத்தான் சின்னன், ஆனால் பெருத்த வேலை செய்யும். எவ்வளோ ஒரு சின்ன சாமான் பார்த்து பாருங்க. பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு மைக் மாதிரி இருக்குது, கையில் பிடிக்கிற ஒரு மைக் மாதிரி. வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி. எப்படி இருக்கிறீர்கள்? எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என நினைக்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களில் எங்களிடமிருந்து கடந்து செல்லப் போகிறது. இந்த வருடத்தில் நாங்கள் பல முயற்சிகளில் வெற்றியடைந்திருப்போம், பல வெற்றிகளை கண்டிருப்போம், பல்வேறுபட்ட தோல்விகளை கண்டிருப்போம். இப்படியெல்லாம் இருந்தும் இந்த ஆண்டு எங்களுக்கு பல படிப்பினைகளை தந்து எங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல இருக்கிறது. இன்னும் ஒரு புதிய ஆண்டுக்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்க இருக்கிறோம். கடந்து செல்கின்ற இந்த ஆண்டுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு புதிய ஆண்டை நாங்கள் இப்பொழுது வரவேற்றுக் கொள்ளப் போகிறோம். சரி, வருகின்ற ஆண்டு எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு புது வருட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எங்களோட காணொலிக்குள்ளே போகலாம் என்று நான் நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். சரி, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காணொலி இவ்வளோ காலம் நீங்கள் பார்த்த காணொலியிலிருந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போகிறது. ஒரு பாக்ஸ் எனக்கு பக்கத்தில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்னென்று நீங்கள் யோசிச்சிருக்கக்கூடாது, என்னத்தை வச்சு பக்கத்தில் வச்சுருக்கீங்களு. இது என்ன என்று சொன்னால், இது பார்த்தீங்கன்னு சொன்னால் D J I Osmo Pocket three என்று சொல்லப்படுற கிரியேட்டிவ் கொம்போ. அதாவது ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிற ஒரு ஆளுக்கு கட்டாயம் வச்சிருக்க வேண்டிய ஒரு கேமரா. அது இப்போ இன்றைக்கு நான் வாங்கினான். இந்த வருஷத்தின் கட்டசி நான் காசு கொடுத்து வாங்குகிற கேமரா. அதை இப்போ நான் வாங்கியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இதுன்ற பலன் வந்து சரியான பெருமதியானதாக இருக்கும். அதனால தான் இதை வாங்கி இந்த உங்களுக்கு முன்னாலேயே இதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறோம். சரி, நாங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இது பாக்ஸ் இன்னும் அப்படியே சீலோடு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இன்னும் நாங்கள் ஒன்றும் உடைச்சே பார்க்கல. சரி, இப்போ நாங்கள் இதை உடைச்சி என்ன இருக்குன்ற உள்ளுக்குள்ளே பார்க்க போகிறோம். இதில் போட்டு வைக்கணும் பாருங்க. என்னென்னு சொன்னால் திரும்ப எடுக்கப்பட மாட்டாது, காசை திரும்பி நாங்கள் வேண்ட முடியாது, வாங்கிட்டோம். சரி, பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி.
ரைட், உடைச்சோடனேயும் இது வந்து என்னென்னு சொன்னால் அந்த பூச்சி எழுதுகள் போகாமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு பேக்கெட் இதுக்குள்ளே இருக்குது. அதுக்கு பிறகு சரி, இது வந்து இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள்னு சொன்னால் அந்த அதன் ஆப்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸ்மார்ட் ஃபோனுக்கும் ஆப்பிள் ஃபோனுக்கும் உரிய அந்த ஆப்ஸ். இது வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி அந்த பர்டிகுலர் என்னென்ன அக்சசரிஸ் இருக்குன்னு சொல்லி ஒன்று ரெண்டாக காட்டியிருக்கணும். அது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாங்கள் வேண்டிய என்னென்ன இதுக்கு இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். இது ஸ்டிக்கர், dji ஸ்டிக்கர் தந்திருக்கணும். இது அது இந்த ஹேட்லாக் எப்படி இதை நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம்ன்றா இந்த ஹேட்லாக் பெரிய பெரிய அளவில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஹேட்லாக். இதுவும் வந்து ஒரு ஹேட்லாக் மாதிரி தான் கிட்டத்தட்ட அது முன்னு தந்திருக்கணும். இதுக்குள்ள இன்னொரு சின்ன பெட்டி இருக்குது. இப்போ என்னென்னு பார்ப்போம், அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். இது ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கு உள்ளுக்குள்ளே. கேமரான முன் கேஸ் நினைக்கிறேன். இது முன் பக்க கேஸ் இது இருக்கட்டும் பார்ப்போம். அதுதான் இருக்குது அதுக்குள்ளே. அப்போ இது பேக், அது இந்த பேக் இது இதுக்குள்ளேயே போடுவோம். இப்போ மெயின் இதுதான் மெயின் கேமரா. கடுகு சிறு சிறுசு, கடுகு சிறுசு காரம் பெருசுண்டுவாங்களோ, பார்க்கத்தான் சின்னன், ஆனால் பெருத்த வேலை செய்யும். பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. பேக் dji என்று அடிச்சிருக்கு, பேக் இருக்குது. ரைட், இப்போ பேக் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணினா இதுதான் அந்த dji பாக்கெட் கேமரா. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு சின்ன சாமான். பார்த்து பாருங்க, பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு மைக் மாதிரி இருக்குது, கையில் பிடிக்கிற ஒரு மைக் மாதிரி. இது என்ன இந்த கொம்போன்றது இந்த மீன் என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு கேமரா வேண்டிட்டு அப்புறம் அதுக்கு ஒரு மைக்கை வேண்டி பிறகு ஒவ்வொரு ஒரு சாமானாக தனித்தனியாக வேண்டி கொண்டிருப்போம். ஆனால் இது எல்லாம் சேர்ந்து ஒரு பேக்குக்குள்ளே இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயே எல்லா சாமானும் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வச்சுருக்கு. ஒன்று ஒன்றாக எடுத்து எடுத்து உங்களுக்கு காட்டணும் என்னென்னு சொல்லி. இது வந்து பேட்ரி, இதுதான் இதுக்கு போடுறதுன்ற பேட்ரி. இது என்னோட தெரியல இது.
பேட்டரி தான், எக்ஸ்ட்ரா பேட்டரி.
ஆ ரெண்டு பேட்டரி இருக்குது. இது ஒரு பேட்டரி இருக்குது, எக்ஸ்ட்ரா இன்னொரு பேட்டரி இருக்குது. நாங்கள் இன்னொரு பேட்டரி வேண்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. ரெண்டு பேட்டரி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த dji மைக். இந்த நான் ஏற்கனவே உங்களோட கழிச்சு கொண்டிருக்கிறதும் ஒரு dji மைக் தான். அது மாதிரி இது dji கொம்போவோட வர ஒரு dji மைக், dji மைக் இது. கண கணக்க ஜாமான் உள்ளுக்க இருக்குது போலோட. ஆ இதுதான் வந்து இதுன்ற அந்த ஸ்டாண்ட். இது பார்த்தீங்களா, இது ஒரு ஸ்டாண்ட் ஒன்று இப்படி வச்சு இதில் பூட்டி விடுறது.
இதை பூட்டி இதை.
அதை பூட்டி தான் இது இதில் பூட்ட வேணும். எல்லாம் சின்ன சின்ன பேக்கில் இவ்வளோ வடிவாக இருந்திருக்கு பார்த்தீங்களா. ஓகே, இவரை இதில் பூட்டணும். இந்த சார்ஜ் போடுற இடத்துல இவரை கொண்டு வந்து யூஎஸ்பிசி சார்ஜ் தான் இது. இவருங்க இப்படி பூட்டி போட்டு பூட்டினோடனே இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்துட்டு பாருங்க. அதுக்கு பிறகு இவரில் கொண்டு வந்து இவரை பூட்டணும். ரைட், பூட்டியாச்சு. வேறு என்ன இல்லாமல் இருக்கு உள்ளுக்குள்ளே? இது வந்து இந்த இதில் நாங்கள் கொழுவிட்டு வச்சிருக்கிற அந்த நூல் தச்சமயம் விழுந்தா கொண்டாலும் அதுக்கு வர அந்த நூல் இதுக்கு இருக்குது. இதுதான் இந்த சார்ஜர். இது இந்த யூஎஸ்பிசி. இப்போ எல்லாமே வந்து யூஎஸ்பிசிலாம் சார்ஜர் வருது. ஐஃபோனாக இருக்கட்டும், ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருக்கட்டும், சகல ஃபோனுக்கும் இப்போ எல்லாத்துக்குமே யூஎஸ்பிசி தான் வருது. யூஎஸ்பிசி அந்த சார்ஜர் வயரை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு ப்ரொஃபஷனல் வயர்ன்றது என்னென்னா ஒரு வித்தியாசமான தன்மையில் இருக்குது வயர். ரைட், இதுக்குள்ள இன்னும் ஒரு பூச்சிகள் வராத மாதிரி ஒரு ஐட்டம் இருக்குது. இதுக்குள்ள வேறு இது ஒன்று இருக்குது. இது இந்த மேக்னெட் நினைக்கிற அந்த இதை வச்சு ஒட்டி விடுற மேக்னெட், மைக்கை வச்சு ஒட்டி விடுற மைக்னெட் அது இருக்குது.
சரி, இப்போ இந்த கேமராவெல்லாம் நாங்கள் எடுத்தாச்சு. இது நாங்கள் இதுக்கு பேட்டரியை போட்டு ஒன் பண்ணி காட்டுறோம். இப்போ கேமராவை நான் உங்களுக்கு ஒன் பண்ணி காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, இது ஒன் பண்ணுறது வெரி வெரி சிம்பிள். இங்கே இந்த இதில் இப்படி இருக்கிறத இப்படி திருப்பி விட்டால் கேமரா ஒன் ஆயிடும். இங்கே பாருங்க, ஒன் ஆயிடுச்சு. இதில் ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. அந்த ஸ்டிக்கரை நான் ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணி போட்டு வச்சுட்டு இங்கே பாருங்க, ஒன் ஆயிடுச்சு. அது லாங்குவேஜ் கேட்குது, என்ன லாங்குவேஜ் வேணும்னு சொல்லி நாங்கள் இங்கிலீஷ்லேயே கொடுத்துட்டோம். அது இந்த இதை காட்டுது. என்னென்னு சொன்னால் இதில் நாங்கள் ஸ்கேன் பண்ணித்தான் ஃபோனில் இது இந்த ஆப்ஸை நாங்கள் டவுன்லோட் பண்ண போகிறோம். அப்போ இதுக்கா நாங்கள் ஒருக்கா ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். ஸ்கேன் பண்ணோடனே இங்கே பாருங்க, dji இந்த ஆப்ஸுக்குள்ளே போக போகிறார். உடனே இங்கே பாருங்க வந்துட்டார். ஆல்ரெடி வந்து dji ஆப்ஸ் என்கிட்ட இருக்குது. இருக்கிறபடியால் சுகமாக உள்ளுக்குள்ளே வந்துட்டார். நான் முதல் வந்து நாங்கள் இந்த டோன் வச்சுருந்தோம் நாங்கள் டிஜேயில். அப்போ அவர் வந்து அதுக்குள்ளே சுகமாக வந்துட்டார். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், இனி வேறு இதுக்குள்ளால கண்ட்ரோல் போனாலே வேறு கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒன்றாகிட்டுது. இப்போ நாங்கள் போனாலேயும் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். இங்கே பாருங்க, இதில் போனாலே வச்சுக்கொண்டு இதை கேமராவை நாங்கள் இதில் வச்சுட்டு நாங்கள் போனாலேயே இவரை நாங்கள் இந்த செட்டிங்கள் எல்லாத்தையும் மாற்றி கொள்ளலாம். அப்போ அதுதான் ஒரு ஒரு நன்மையாக எங்களுக்கு இருக்குது. என்னென்னு சொன்னால் இதில் சின்ன ஸ்க்ரீனாக இருக்குன்னு நாங்கள் யோசிக்கலாம். அது என்னென்னு சொன்னால் இங்கே இதில் இருக்கிற அதே இது இங்கே எங்களுக்கு பெரிய கேமராவில் அப்படியே வரும். அப்போ இதை நாங்கள் என்ன வேணுன்றாலும் செய்து கொள்ளலாம். இங்கே பாருங்க, ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் சின்ன ஸ்க்ரீன். ஆனால் இங்கே பாருங்க, லென்ஸ் எப்படி மாறுதுன்றலாம் பாருங்க. இதிலெல்லாம் உங்களுக்கு தெரியும் பாருங்கள், லென்ஸ் ஆடுறதெல்லாம் தெரியுது உங்களுக்கு. இப்போ லென்ஸுகளெல்லாம் நாங்கள் எங்களுக்கு திருப்பின மாதிரி கேமராவெல்லாம் திருப்பிக் கொள்ளலாம். உண்மையிலே வந்து இந்த கேமராவில் எங்களுக்கு பிடிச்சது என்னென்னு சொன்னால், நீங்கள் எப்படித்தான் இந்த கேமராவை ஆட்டினாலும் அந்த வீடியோவில் ஆட்டம் தெரியாது. கொண்டு ஓடி போகலாம், வரலாம், கொள்ளலாம், எல்லாம் செய்யலாம். ப்ளஸ் வந்து இதோடைய மைக்ரோஃபோனும் வருது. இப்போ dji மைக்ரோஃபோன் கட்டாயம் இருக்கும். நாங்கள் இதை வேண்டி தனியாக இதை வேண்டி மைக்கை தனியாக வேண்டி கேமராவை தனியாக வேண்டி அப்படியெல்லாம் தெரிய வேண்டியதில்லை. அப்போ இதெல்லாத்தையும் பார்த்து போட்டு தான் இப்படி ஒரு கொம்போ வேண்டி விடுவோம்ன்ற ஒரு தன்மையில் தான் நான் இதை வேண்டினான். என்னென்னு சொன்னால், இது எங்களுக்கு இருந்தேன்னு சொன்னால் யூடியூப்புக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு தன்மையில் இருக்கும். அதை விட இது வந்து ஒரு four K four K video resolution கொண்டு உண்டு. அப்போ நாங்கள் வீடியோ எடுக்கிற வீடியோ மிக துல்லியமாகவும் இருக்கும், உங்களை வந்து சேர்றதுக்கு நல்லதாகவும் இருக்கும். ஃபோனில் முந்தி ஃபோன்லேயும் ஃபோர் கே இருக்குதான், ஆனால் ஃபோன் ஃபோர் கேயை விட இது நல்லதாக இருக்கும்ன்றது தான் இந்த கேமராவை நாங்கள் வேண்டியிருக்கோம். பாருங்கோ, சின்ன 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 ஒரு ஆள் எவ்வளோ பெரிய வேலைகளை செய்கிறாருன்றதை பாருங்க. சரி உறவுகளே, இனிமேல் வருகின்ற காணொலிகள் எல்லாம் இதிலிருந்து தான் உங்களை வந்தடைய போகிறது. நல்ல குவாலிட்டியாகவும் தெளிவானவும் காணொலியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே சந்தோஷம்.
மீண்டும் சொல்கிறேன், யாராவது வந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். சரி உறவுகளை, புலர்ந்திருக்கின்ற இந்த இனிய பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்திக்கின்ற அதே வேளையில் பிறக்க இருக்கின்ற புதுவருடம் உங்கள் எல்லோர் வாழ்விலும் சாந்தி, சமாதானம், சுவீட்சம் இருந்ததாக இருக்க வேண்டும் என்று உங்களையும் வாழ்த்தி எல்லோரையும் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.